Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்று மூன்றில் பார்க்கிறோம். படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் எதையும் செய்ய முடியாமல் அவன் படுத்த படுக்கையாய் கிடக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளார்ந்த உணர்வு எவ்வளவு வேதனைப்படும். இன்றைக்கு பலவிதமான நோய்கள் மட்டுமல்ல, பலவிதமான வேதனை வருத்தங்களால் மனிதன் அப்படித்தான் படுத்த படுக்கையாகி விடுகிறான். அவனுடைய மனம் படுத்து விடுகிறது. எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைக்கிறார்கள். ஆண்டவர் தொடுவார். குணமளிக்கும் இயேசு தொட்டு ஆசீர்வதித்து எழுப்புவார். எப்படி? சாட்சியாக எழுப்புவார். சோர்ந்து போகாதீர்கள். ஆமென்.